Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜோதிட ரீதியாக சந்திரனை மனோகாரகன் என்று சொல்லுவார்கள். நம்முடைய மனது தெளிவாக இருப்பதற்கும் குழம்புவதற்கும் காரணம் இந்த சந்திர பகவான் தான். வாழ்க்கையில் நமக்கு தேவையான முடிவுகளை குழப்பமில்லாமல் சரியாக எடுத்தாலே நம்முடைய வாழ்க்கை பயணம் சரியாக இருக்கும். அதற்கு நம்முடைய மனது எப்போதுமே தெளிவாக இருக்க வேண்டும். அதற்கு சந்திர பகவானின் துணை எப்போதுமே நமக்கு தேவை. இந்த சந்திர பகவானுக்கு உரிய திங்கட்கிழமையோடு சங்கடஹர சதுர்த்தி சேர்ந்து வந்திருக்கிறது. விநாயகர் வழிபாடும் திங்கட்கிழமை என்று செய்வதுதான் சிறப்பு என சொல்லப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீர, மனதில் இருக்கும் சங்கடங்களும் தீர வேண்டும் என்றால் இன்றைய தினம் விநாயகரை எப்படி வழிபாடு செய்யலாம், விநாயகர் கோவிலுக்கு எந்த இரண்டு பொருட்களை வாங்கி தானமாக கொடுக்கலாம் என்பதை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இன்று திங்கட்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. காலை கண் விழித்ததுமே விநாயகரை முதலில் பாருங்கள். ஓம் கணபதியே போற்றி போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிவிட்டு பிறகு அன்றாட வேலையை துவங்குங்கள். விரதம் இருக்க முடியும் என்றால் இந்த நாளில் விரதம் இருந்து திங்கட்கிழமை மாலை நேரத்தில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். ஏனென்றால் இன்று மாலை தான் சதுர்த்தி திதியே ஆரம்பிக்கிறது. வீட்டிலிருந்தும் வழிபாடு செய்யலாம், கோவிலுக்கு சென்றும் வழிபாடு செய்யலாம். ஆனால் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர கோவிலுக்கு சென்றுதான் இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் விநாயகர் சன்னதியில் இருக்கும் குருக்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். பச்சரிசி வெல்லம், 1 கிலோ பச்சரிசி 1 கிலோ வெல்லம் வாங்கி விநாயகர் கோவிலில் அர்ச்சகரிடம் இந்த இரண்டு பொருட்களை தானமாக கொடுத்தாலே போதும், உங்களுடைய மனது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். எப்போதுமே குழப்பத்தில் குழம்பி போய் தெளிவில்லாமல் திரிந்து கொண்டிருப்பவர்கள் உற்சாகத்தோடு மனசு சுத்தத்தோடு குழப்பமில்லாமல் தெளிவான முடிவை எடுக்க தயாராகி விடுவீர்கள். எளிமையான பரிகாரம் இது. தொடர்ந்து 9 திங்கட்கிழமைகள் இந்த தானத்தை கொடுத்தால் பரிகாரம் பலிக்கும். ஆனால் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் சங்கடஹர சதுர்த்தி அன்று ஒரு முறை இந்த இரண்டு பொருளை தானமாக கொடுத்தாலே உங்களுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும் என சொல்கிறது நம்முடைய சாஸ்திரம். நம்பிக்கை இருந்தால் இன்றைய தினத்தை தவற விடாமல் இந்த ஒரு தானத்தை செய்யுங்கள். உங்களுக்கு எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது இந்த தானத்தை கொடுத்து விடுங்கள். காலை மாலை என்ற எந்த நேரமும் பார்க்க தேவை கிடையாது. இன்று மாலை சந்திரன் உதயமான பிறகு சந்திர தரிசனத்தை பெற்றுவிட்டு விநாயகருக்கு 2 அருகம்புல் வைத்து வீட்டிலேயே விளக்கேற்றலாம். கோவிலுக்கு செல்வதாக இருந்தாலும் இன்று மாலை கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு விளக்கு போட்டு அருகம்புல் சாத்தி சூறை தேங்காய் உடைத்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். உங்களால் கொழுக்கட்டை செய்து விநாயகருக்கு நெய்வேத்தியம் வைக்க முடியும் என்றால் செய்யுங்கள். முடியவில்லை என்றால் 2 வாழைப்பழம் நெய்வேத்தியம் செய்யுங்கள். இந்த எளிமையான ஆன்மீகம் சொல்லும் பரிகாரம் அனைவருக்குமே பயனுள்ளபடி அமையும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.